கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகள் விற்பனை பதிவு. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கொடியாடுகளும் கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 40 கொடியாடு குட்டிகள் இருக்குது. இந்த 40 குட்டிகள் வந்து 38 பெட்டை குட்டிகள் இருக்குது. அதாவது 38 குறால் குட்டிகள் இருக்குது. இந்த குறால் குட்டிகள் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்க, இந்த 38 குறால் குட்டிகளில் வந்து 4 மாதம், 5 மாதம், 6 மாதம், 7 மாதம், 8 முதல் 10 மாதமான குறால் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அதாவது சில குறால் குட்டிகள் வந்து பார்த்திங்கனாக்கா சினை பருவத்துலேயும் இருக்குது. அது இல்லாமல் வந்து சினையான குறால் குட்டிகளும் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து நம்ம பண்ணை நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு வந்து என்ன வகையான குட்டிகள் பிடிக்குதோ, என்ன கலரில் பிடிக்குதோ, சினையான குட்டிகளோ இல்லை வந்து சினை பருவத்தில் இருக்கிற குட்டிகளோ வந்து உங்களுக்கு பிடிச்சவரை நீங்கள் வந்து குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு போகலாம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நேரில் வர முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி நீங்கள் பண்ணையை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான குட்டிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் பண்ணையோட முகவரி சொல்லுங்கள். உங்கள் முகவரிக்கு வந்து நமது பண்ணை சார்பாக வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து டெலிவரி பண்ண முடியும். இந்த 38 குறால் குட்டிகள் போக வந்து மீதி வந்து 2 மாப்பிள்ளை கிடாக்கள் இருக்குது. இந்த 2 மாப்பிள்ளை கிடாக்கள் போக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தாயாடு, ஒரு கிடா குட்டி அதோடைய வந்து விற்பனை இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா கடந்த 4 வருடங்களாக வந்து வெற்றிகரமாக இந்த கொடியாடுகள் குடில் இந்த பண்ணை வந்து நம்ம வந்து நடத்தி வந்துட்டுருக்கோம். ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் வந்து இந்த கொடியாடுகள் குடில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபார்ம். இது கொடியாடு ஃபார்ம் தான். முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே வந்து நமது பண்ணை சார்பாக வந்து அன்றாடம் வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நமது பண்ணைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அன்றாடம் விவசாயிகள், புதுசாக வந்து பண்ண ஆரம்பிக்கிற இளைஞர்கள், ஸோ மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா ஆட்டு பண்ணை வந்து அமைக்கணும், அது சார்பாக வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சில அறிவுரைகள்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அன்றாடம் வந்து தினசரி வந்து ஆடுகள் வாங்க மட்டும் இல்லாமல், அதாவது பொதுவாக வந்து நம்ம பண்ணை விசிட் பண்ணியும் வந்து நம்ம ஆடுகள் எப்படி வளர்க்குறோம், பராமரிக்கிறோம், இது போன்ற பல்வேறு தகவலும் வந்து மக்கள் வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ மேலும் வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடிலில் வந்து என்ன வகையான கொடியாடுகள் வந்து எப்படி இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது, ஸோ நம்ம எப்படி நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம், இது போன்ற பல வகையான வீடியோக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க நூற்றுக்கணக்கில் வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடில் இந்த சேனல்லையும், மேலும் வந்து தமிழ்நாடு பெட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். ஸோ அந்த சேனல்லையும் வந்து நம்ம அன்றாடம் வெளியிட்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்க நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் மற்றும் இந்த கொடியாடு குடியில் வந்து ஏற்கனவே வெளியிட்ட வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள். ஸோ நம்ம கொடியாடுகளோட வந்து இந்த தரம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்த கொடியாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க வந்து வளர்ப்புக்காக மட்டும் தந்துட்டுருக்கோம். அதாவது நம்ம கறிக்காக வந்து இறைச்சிக்காக வந்து நம்ம கொடியாடுகள் தரதில்லை. ஏன்னா வந்து நம்ம பல்வேறு வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், இந்த கொடியாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்போது வந்து அழிஞ்சு வரும் தருவாயில் இருக்குது. அதனால் இந்த கொடியாடுகளை வந்து நம்ம மீட்டெடுத்து, ஸோ இந்த ஆடுகள் வந்து இனவிருத்தி வந்து அதிக அளவில் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பெருக்கி இந்த ஆடுகள் வந்து மேன்மேலும் வந்து பெருகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து நம்ம கொடியாடுகள் மட்டுமே வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேலும் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து இந்த கொடியாடுகள் வந்து நிறைய இடங்களில் கிடைக்கிறதில்ல. ஸோ மேலும் வந்து கிடைச்சாலும் வந்து இந்த கலப்பின ரக கொடியாடுகள் தான் நிறைய கிடைக்கிது. ஸோ நமது பண்ணைக்கு வந்து மக்கள் அதிகம் விரும்பி வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க வந்து முதல் தர கொடியாடுகள் வந்து நமது பண்ணையில் கொடுத்துட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களுக்குமே நம்ம வந்து கொடியாடுகள் வந்து கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மேலும் சென்னை, இங்கிட்டு கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர், ஜெயங்கொண்டம், ஸோ இது போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு அன்றாடம் நமது பண்ணை சார்பாக வந்து குட்டிகள் வந்து டெலிவரி பண்ணி தான் இருக்கோம். ஸோ நம்ம வந்து வெகு நாட்களில் வீடியோ போடலை. அது காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே கடந்த 4 வருடங்களில் வந்து வீடியோ வெளியிட்டதை வந்து பார்த்துட்டு அதுலேயே வந்து நம்ம நம்பர் போட்டு போகலையா, அந்த நம்பர்லேயே கால் பண்ணி ஏகப்பட்ட கால் வருது, எங்களுக்கு இந்த வீடியோவில் போட்ட மாதிரி குட்டிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குட்டிகளை வந்து முன்பதிவு செஞ்சிடறாங்க. செஞ்சதுனால நம்ம வந்து குட்டிகள் நமக்கு வந்து ப்ரீட் எடுக்க எடுக்க நம்ம வந்து குட்டிகள் கொடுத்துட்டே இருக்கோம். சொல்லப்போனால் வந்து வீடியோ போகிறதில்ல அப்படின்னு மக்கள் கேட்குறதுனால தான் நம்ம வந்து வீடியோ வெளியிடுறோம். தற்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த பேட்சை ஹோல்டு பண்ணி, ஸோ மக்கள் புது கஸ்டமருக்காக வந்து இந்த பேட்சை ஹோல்டு பண்ணி நம்ம வந்து வீடியோ வெளியிடுறோம். ஸோ அதனால் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வேணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கொடியாடுகள் வாங்கி செல்லலாம். ஸோ மேலும் வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மேலும் வந்து நம்ம திருச்சி பைபாஸ் சாலை, திருச்சி சென்னை பைபாஸ் சாலையில் வந்து பார்த்திங்கனாக்க சமயபுரம் டோல் பிளாஸை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவு நேரில் வந்து பாருங்கள். ஸோ வந்து குட்டிகள் எப்படி இருக்குது, கொடியாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் தாராளமாக வாங்கி செல்லலாம். ஸோ நேரில் வர முடியல அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணலாம். இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் திருச்சியில் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து இந்த கொடியாடுகள் குடில் ஃபார்ம் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு இந்த ஃபார்ம் பார்த்துட்டு ஸோ உண்மையிலேயே ஆடுகள் இருக்கா, எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது என்னங்கிறது நீங்கள் வந்து டேரக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது போக நம்ம வந்து கொடியாடு குடியில் வந்து டெலிவரி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். அதாவது எந்தெந்த ஊர்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ ஆடுகள் கொடுத்துருக்கோம், எந்த தரத்தில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது நிறைய நம்ம டெலிவரி வீடியோ போட்டிருக்கோம். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெலிவரி பண்ண வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுல ஒரு நம்பிக்கை இருக்காது. இது எப்படி தான் ஃப்ராடு பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க, அந்த மாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து மக்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி வீடியோ போட்டிருக்கிறதுனால வந்து நிறைய பேர் வந்து நம்பாத மக்களும் வந்து இதை பார்த்து வாங்கிட்டு திரும்ப ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்பிக்கையின் பேரில் வந்து கடந்த 4 வருடமாக வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபார்ம் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேலும் 70% வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து டெலிவரியே பண்ணிகிட்ருக்கோம். யாரும் மக்கள் வந்து நேரில் வரதில்லை, வீடியோ கால் பண்ணுறாங்க, இல்லை வீடியோ அனுப்ப சொல்லுவாங்க. ஆடுகள் எடுத்து பார்த்துட்டு நம்பிக்கையின் பேரில் வந்து நம்ம 70லேருந்து ஒரு 80% வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு 20% மக்கள் வந்து நேரில் பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குடியில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஏன் வந்து கொடியாடுகள் வளர்க்கணும் காரணம் வந்து பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். தமிழகத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா மிக சிறந்த ஒரு வெள்ளாட்டு இனம் வந்து இந்த கொடியாடுகள். அதாவது கன்னியாடு, மோளையாடு, வள்ளையாடு, சேலம் கருப்பு, கொடியாடுகள், இந்த 5 வகையான இனங்கள் வந்து தமிழக வெள்ளாட்டு இனங்களில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து காணப்படுது தமிழ்நாட்டில். இதில் வந்து முக்கியமாக வந்து கொடியாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா குறைஞ்ச காலகட்டத்திலே, அதாவது ஒரு வருஷ காலகட்டத்திலே வந்து ஒரு சராசரி 25 கிலோ எட்டிரும். மற்ற இன ஆடுகளை ஒப்பிடும் பொழுது இந்த கொடியாடுகள் வந்து அதிக எடை தரக்கூடிய ஒரு ஆடுகள். மேலும் வந்து நல்ல தாய்மை பண்பு. ஸோ இது போக பார்த்திங்கன்னா வளர்ந்த கிடாக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 50லேருந்து 60 கிலோ வந்து ஒரு 3 வருஷத்துலேயே வந்து எட்டிரும். அதனால் மற்ற ஆடுகள் ஒப்பிடும் பொழுது இந்த கொடியாடு நம்ம வளர்ப்பு மூலமாக வந்து மிக சிறந்த லாபம் இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் தமிழகத்தில் வந்து இந்த கொடியாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மேலும் வந்து நீங்கள் ஆடுகள் வாங்குறது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆடுகள் வளர்த்தா என்ன பயன், இந்த ஆடோட சிறப்பம்சம் என்ன, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நேரம் இருந்துச்சு, நீங்கள் திருச்சியில் தான் இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம பண்ணை நேரில் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு ஆலோசனை வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி செல்லலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடியாடுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற காரணத்தினாலையும் வந்து எந்தவித தட்பவெப்ப சூழ்நிலையும் வந்து சமாளித்து வாழக்கூடிய பண்பு இயற்கையாகவே இருக்குது. அதனால் இந்த கொடியாடுகள் வளர்த்தா வந்து மிக சிறந்த லாபம் உண்டு அப்படிங்கிறதுனால நிறைய பண்ணையாளர்கள் வந்து இன்றைக்கி ஆட்டு பண்ணை அப்படின்னாலே வந்து இந்த கொடியாடுகள் தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த கொடியாடு குட்டிகள் வந்து விற்பனை தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து உங்கள் இடத்துக்கு நீங்கள் வந்து வெளி மாவட்டம், இப்போ நீங்கள் பெரம்பலூரில் இருக்கீங்க, இல்லை மதுரையில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து வர முடியல, எப்படி நீங்கள் அனுப்புவீங்கன்னு சொல்லி கேட்டாக்க போக்கு வண்டி இருக்கும். அதாவது உங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்து போக்கு வண்டி பைபாஸில் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம தினசரி வந்து நம்ம வந்து ஆடுகள் அனுப்புறதுனால நம்மகிட்ட கான்டாக்ட் இருக்குது. ஸோ எந்த ஊருக்கு டெலிவரி அனுப்பணும்னாலும் சரி நம்ம வந்து போக்கு வண்டியை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 700 கிலோமீட்டர் இருக்குது. மொத்த வாடகை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 8000 9000 வருது அப்படின்னாக்கா போக்கு வண்டியில் அனுப்பும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பாதி பாதி தான் வரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000 3500 4 4500 அந்த ரேஞ்சு தான். அதாவது நீங்கள் எந்த இடம் சொல்கிறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரொம்ப வந்து விலை கம்மியாகவே நம்ம வந்து டெலிவரி பண்ண முடியும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் வந்து இந்த கொடியாடுகள் குடில் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவலும் இருக்கும். மேலும் வந்து கொடியாடுகள்னால் என்ன, ஏன் வந்து கொடியாடுகள் வளர்க்கணும், கொடியாடுகளோட சிறப்பம்சம் என்ன, இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொன்னது இல்லாமல் வந்து மற்ற சிறப்பம்சம்லாம் வந்து நம்ம இந்த கொடியாடுகள் குடில் இந்த சேனலில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் நம்ம கொடியாடுகள் குடில் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள். ஸோ கொடியாடுகள் பற்றிய பல்வேறு தகவலும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகே நேயர்களே, தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.